தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மே மாதம் இருபதாம் தேதி இரவு எட்டு மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் நம்ம மத்திய மாவட்டங்களில் ஒரு அடைமழை மே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடர்த்தியான மழை மேகங்கள் தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழையை கொடுத்து ஒரு இடியுடன் கூடிய மழையாக கொடுத்ததுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான மழை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்சிட்ருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மழை மேகங்கள் நம்மளுடைய மத்திய மாவட்டங்களை நீடித்து வருகிறதை நீங்கள் இந்த இந்த ஒரு ரேடார் இமேஜில் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இனி எத்தனை நாட்கள் மீ மழை இருக்க போகுது, எங்கெங்கே மழை இருக்கும், காற்றோடைய போக்கு எப்படி இருக்க போகுது மற்றும் இதர வானிலை சார்ந்த தகவல்களை வந்து இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு தினசரி வந்து சேரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். மாலையில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், சேலம், கரூர் இந்த ஒரு மாவட்டங்கள்னால், அதே போல் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமழை காணப்பட்டது. இடியுடன் கூடிய பலத்த மழை பெஞ்சது பல்வேறு இடங்களில், நாமக்கல் உட்பட இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழை மேகங்கள் நம்முடைய சேலம் மாவட்டம், பெரம்பலூர், திருச்சி, கரூர் என பல இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீடித்து தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒரு சாரல் மழையாக பெஞ்சிட்ருக்கு, தூறல் மழையாக பெஞ்சிட்ருக்கு. கடலோர மாவட்டங்களில் இப்போ வரைக்கும் மழை இல்லை. மழை மேகங்களும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் தற்போது வரைக்கும் கிடையாது. இதில் இது எந்த ஒரு ரீசன் பார்க்கும்போது இது வந்து வடகிழக்கு பருவமழை காலகட்டம் அல்ல, இது ஒரு கோடை மழை மழை காலகட்டம். இந்த காலகட்டங்களில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சிகள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களுக்கும் கொங்கு மண்டலங்களுக்கும் தான் மழை அதிகமாக கொடுக்கும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வெப்பத்தை பேஸ் பண்ணிய மற்றும் டோப்போகிராஃபி கண்டிஷன் சொல்லக்கூடிய நம்மளுடைய மலைப்பகுதிகள் மலைப்பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை பொறுத்து தான் இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா பெய்யும். அந்த ஒரு நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய திருச்சி மற்றும் இதர மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஒரு மே பத்தாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கோடை காலமானது மே ரொம்ப அதிகமாக இருந்தது. வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த பதினெண்டாம் தேதி உருவான ஒரு குறைந்த மேலடுக்கு சுழற்சி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, நாளை அல்லது நாளை மறுநாள். இந்த ஒரு தாழ்வு பகுதியினால் தமிழ்நாட்டுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பயனில்லை. ஆனால் கடந்த சில நாட்களாக கொங்கு மண்டலங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என பல மாவட்டங்கள் மழை பெற்றது, வட மாவட்டங்களை தவிர. இந்த ஒரு காற்று சுழற்சியானது நம்ம இலங்கை அருகே நீடித்ததன் காரணமாக இந்த மாவட்டங்கள் மழை கிடைச்சது. தற்போது இந்த ஒரு காற்று சுழற்சியானது ஆல்மோஸ்ட் நியர் டு நம்முடைய கடலூருக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்து வருகிறது. இது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக இது மேலே நோக்கி ச பயணிக்கும். குறிப்பாக இருபத்தி ரெண்டாம் தேதி இல்லை இருபத்தி மூணாம் தேதி மோரோவர் நம்ம வங்கக்கடலுக்கு நடுப்பகுதிக்கு வந்துடும். அது அதுக்கப்புறம் தான் இது வந்து பார்த்திங்கன்னா இது எந்த இடத்துல வந்து கரையை கடக்க போகுது, எந்த திசையில் நோக்கி நகரும்னு தெரிய வரும். அது வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை ப்ரெடிக்ட் பண்ணுறது கொஞ்சம் ஏர்லியாக ஏர்லியாக முன்ன முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இதனால தமிழ்நாட்டுக்கு மழை இருக்குமா? கன்ஃபார்ம். நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், மூன்று நாட்களுக்கு மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே ரெண்டு, அதாவது நேற்று வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளில் பல இடங்களில் கரூர் பரமத்தி பகுதியிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பெஞ்சுது. அதே போல் நம்மளுடைய கமுதி பகுதியில் பன்னிரெண்டு சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை, பனி பதிமூணு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா கனமழையும் ஒரு இடங்களில் மிக கனமழையும் பதிவானுச்சு நேற்று. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் மழை இப்போ வரைக்கும் பெஞ்சிட்ருக்கு. வலுவான மழை மேகங்கள் நீடித்து வருகிறது. நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழை இருக்கக்கூடும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு மேலே நோக்கி நகர்றதுனால ஒரு காற்றுடைய வேறுபாடு ஏற்படும். அதாவது இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலங்களுக்கு சாதகமாக இருந்த மழை மேகங்கள் நாளைக்கு இறுதியாக நாளை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழை குறையும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மழை மேகங்கள் உருவாகும். ஏற்காடு மலைப்பகுதிகள், கல்வராயன் மலைப்பகுதிகள், தருமபுரி அந்த பகுதிகள்லாம் இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அதிகமாக மழை மேகங்கள் உருவாகும். இதை தொடர்ந்து நம்முடைய கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு மழை மாதிரி படமானது அடுத்த மூன்று நாட்களுக்கான மொத்த மழை மாதிரி படம். மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இதுக்கு மேலே படிப்படியாக மழை குறையும். ஆனால் வட மாவட்டங்களுக்கு பெருசாக இது வரைக்கும் மழை இல்லை, அது அடுத்தபட்சம். ஆனால் டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்கள், தென் மாவட்டங்களுக்கு பல இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை கடந்த காலகட்டங்களில் இப்போ வரைக்கும் கிடச்சிட்ருக்கு. நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக அந்த மழையோடைய வேறுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடும், அதாவது ஷிஃப்ட் ஆகும். இன்றைக்கி பெய்கிற மழை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மேலே மேல் நோக்கி நகரக்கூடும். அதனால் இந்த ஒரு மழையோட தீவிரம் படிப்படியாக நாளை முதல் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் இந்த ஒரு நிகழ்வு தொடர்ந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி நகரப்போகுது. இந்த நட வடக்கு நோக்கி நகர்றதன் காரணமாக தமிழ்நாட்டில் வெப்பம் மீண்டும் அதிகரிக்க போகுது. இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டோடைய கொங்கு மாவட்டங்களில் வெப்பம் அதிகமாக இருக்காது. வட மாவட்டங்களில், குறிப்பாக வட உள் மாவட்டங்களில் வெப்பம் அதிகமாக இருக்காது. ஆனால் குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் நம்மளுடைய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த ஒரு ரீஜன், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் வெப்பநிலையானது நாற்பது டிகிரிக்கும் கூடுதலான வெப்பநிலையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு வெப்பநிலை உயர்வு வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே, இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே நம்மளுடைய தமிழ்நாட்டில் பார்க்கலாம். இத்தனை நாளாக வந்து கடந்த ஒரு பத்து பதினைந்து நாட்களாக வான மேகமூட்டத்துடன் இருந்த தமிழ்நாடு இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இயல்பு நிலைக்கு, வெப்பமான நி ஒரு நிலைக்கு திரும்பக்கூடும். மே மாதம் மே மாதத்தில் எப்படி இருக்குமோ அந்த ஒரு நிலைக்கு திரும்பக்கூடும். இந்த நேரத்தில் நம்மளுடைய தென்மேற்கு பருவமழை நம்மளுடைய அந்தமான் பகுதியில் தொடங்கியிருக்கு பத்தொம்போதாம் தேதி. படிப்படியாக இலங்கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா தொட தொடங்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையிலும் கனமழை பெஞ்சிட்ருக்கு. இந்த ஒரு மழையானது இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி நம்முடைய கேரளா மற்றும் தமிழகத்தில் தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தமிழ்நாட்டிற்கு ஒரு வெப்பச்சலன மழை சிறப்பாக இருக்கக்கூடும். இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் வட மாவட்டங்களுக்கு அந்த காலகட்டங்களில் இந்த ஜூன் மாதமும் நல்ல மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்ப்போம். இப்போதைக்கு இந்த தகவல் தான். மழை நாளையிலிருந்து குறைய போகுது. இந்த மழை இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நாளைக்கு மேலே மிக கனமழையும் கிடையாது. அதனால் இந்த விவசாய நண்பர்கள், சில நண்பர்கள் இந்த சோளம் பயிரிட்டவங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி பயிரிட்டவங்கன்னா அந்த காயை வைப்பதற்கு இதமான சூழலை நம்ம இருபத்தி மூணாந்தேதியிலேருந்து எதிர்பார்க்கலாம். அதனால் அதுக்கையும் பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு மேலே நம்ம இந்த எந்த ஒரு தகவலும் தற்போது நம்ம சைட்லேருந்து இல்லை. அடுத்தடுத்த தகவல்கள் நாளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கப்படும். நாளை அல்லது நாளை மறுநாள் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் மீண்டும் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.